மத்திய அரசு மீண்டும் புதிதாக ஒரு பிரச்சினையை தொடங்கியுள்ளது. இந்த முறை அது நமது பள்ளிப் பாட புத்தகங்களில் புதிய கல்விக் கொள்கையின் ஒரு பகுதியாக ஆங்கில வழி புத்தகங்கள் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இந்தி தலைப்புடன் வெளிவர உள்ளன. இது NCERT புத்தகங்களில் செய்யப்பட்டுள்ளது. உதாரணமாக, ஆறாம் வகுப்புக்கான honeysuckle என்ற தலைப்பு இப்போது பூர்வி என்று மாற்றப்பட்டுள்ளது. அதேபோல் 1 மற்றும் 3ஆம் வகுப்புகளின் ஆங்கில பாடப்புத்தகங்கள் முறையே மிருதங், சிந்தூர் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளன. இவை நம் பாரம்பரிய இந்திய கலாச்சாரத்திலிருந்து எடுக்கப்பட்டவை என்பது உண்மைதான். ஆனால் அவை இந்தி சொற்களஞ்சியத்தில் ஆழமாக வேரூன்றிய சொற்கள். இது இத்துடன் முடிவடையவில்லை. கணிதவியல் பாடப்புத்தகங்களும் மறுபெயரிடப்பட்டுள்ளன. அவை இப்போது எளியமையாக கணித பாடப்புத்தகங்கள் அல்லது கணிதவியல் பாடப்புத்தகங்கள் என்று குறிப்பிடப்படவில்லை. அவற்றுக்கு கணித் பிரகாஷ் என்று பெயர் மாற்றியுள்ளனர். இந்த வார்த்தைகள் இந்தி சொற்கள்தான், பரவாயில்லை. ஆனால் சர்ச்சைக்குரிய வகையில் ஆங்கிலத்திலும் இவை உள்ளன. மேலும் இந்த கொள்கை கூட சீராக இல்லை. ஏனெனில் அறிவியல், சமூக அறிவியல் பாடப்புத்தகங்கள் ஏற்கனவே உள்ளது போல ஆங்கிலத்திலும் இந்தியிலும் அவற்றின் அசல் பெயர்களுடன் விடப்பட்டுள்ளன. இதில் தென்னிந்தியாவுக்கு உடன்பாடில்லை. கேரள கல்வி அமைச்சர் வி. சிவகுட்டி இந்த நடவடிக்கை அர்த்தமில்லாதது என்றும் இது கூட்டாட்சி மதிப்புகளுக்கு எதிரானது என்று சாடியுள்ளார். மேலும் மொழியியல் பன்முகத்தன்மையை மத்திய அரசு சீர்குலைப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஏற்கனவே இந்தி திணிப்பை எதிர்க்கும் தமிழ்நாட்டில் இதை வேறு வகையான மறைமுக இந்தி திணிப்பாக பார்க்கப்படுகிறது. இது உண்மையிலேயே தேசிய ஒருபாடா? இந்தி பேசாத மாநிலங்களில் அம்மொழி கட்டாயமாக திணிக்கப்படுகிறது. ஏற்கனவே இந்தி திணிப்பை எதிர்க்கும் தமிழ்நாட்டில் இதை வேறு வகையான மறைமுக இந்தி திணிப்பாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் இடையேயான மோதல் போக்கு நிலவி வரும் இந்த நேரத்தில், அதுவும் தமிழ்நாட்டுக்கு மாநில ஆளுநரால் விதிக்கப்பட்ட தடைகளுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் நெற்றியடி தீர்ப்பு வழங்கியதை அடுத்து, கல்வித்துறையின் அனைத்து பிரிவுகள் உள்ளிட்ட மாநிலத்தின் அதிகாரத்தை குறித்து ஆராய ஒரு குழுவை அமைத்துள்ள இந்த குழு நீதிபதி குரியன் ஜோசப் குரியன் தலைமையில் செயல்படும். மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் மிகவும் மோசமாகி வரும் இந்த நிலையில் NCERT கல்வித் திட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் இத்தகைய நடவடிக்கைகள் பரஸ்பர நம்பிக்கையை சீர்குலைக்கும் என்பது உறுதி. இது பாடப்புத்தக இந்தி திணிப்பு போன்றது அல்லவா?